அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் வ ஆலிஹி வ சஹபிஹி அஜ்மாயின். சங்கைக்கும் மரியாதைக்கும் உரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, பெரியோர்களே, இன்று இளைய தலைமுறைகளுடைய நிலைகள் ரொம்பவும் பரிதாபமாக மிகவும் அதிர்ச்சியான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு இளைய தலைமுறையினுடைய நிகழ்ச்சியை இன்று நாம் பார்க்கிறோம். இந்த காலகட்டத்தில் இது போன்ற நிகழ்ச்சிகள், தலைப்புகள் சமுதாயத்திற்கு காலத்தின் கட்டாயம் என்று நாம் கருதுகிறோம். அல்லாமா திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லுவாங்க, 4 பேர்கள் 4 இடத்தில் இருப்பதுதான் அவர்களுக்கு நல்லது. சலாஹு சிபியான் ஃபில் மக்தப், சிறுவர்கள் அவர்களுக்கு சீர்திருத்தம் அது கல்வி சாலையிலே இருக்கிறது என்று எழுதி காட்டுவாங்க. பெண்கள் அவர்களின் சீர்திருத்தம் அவர்கள் இல்லத்தில் இருப்பது தான் இருப்பது என்று எழுதுவாங்க. அதுபோல பெரியவர்களுடைய சீர்திருத்தம் பள்ளிவாசலில் இருப்பதுதான் என்று எழுதுவாங்க. அதே போல திருடர்கள், வழிப்பறி கொள்ளையர்களுடைய அந்த சீர்திருத்தம் ஜெயிலில் வைக்கிறது தான் அழகுன்னு எழுதுவாங்க. அப்போ யார் யார் எங்கே இருக்கிறதோ அங்கே அதான் அவங்களுக்கு அழகு. நம்முடைய முன்னோர்கள் தன்னுடைய சந்ததிகள் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக வேண்டி அல்லாஹ் quran ஷெரீஃபில் நமக்கு நிறைய விஷயங்களை சொல்லி தர்றான். அதிலும் குறிப்பாக நல்லடியார்கள் என்றால் எப்படி இருப்பார்கள், என்னென்ன துவா கேட்பார்கள் என்று அல்லாஹ் quran ஷெரீஃபில் ஒரு நிறைய வசனங்கள் சொல்றான். வைபாதுர் ரஹ்மான், ரஹ்மானுடைய அடியார்கள் என்றால் அவர்கள் என்ன கேட்பார்கள் என்று ஒன்று ஒன்றா சொல்லிட்டு வர்றான். அல்ல அவங்களுடைய குணம் என்ன, பண்பு என்ன என்று சொல்லும்போது அது கடைசியாக சொல்லக்கூடிய சில விஷயங்கள்ல அந்த துவால ஒரு துவா சொல்றான். வல்லதீன் யகூலூன ரப்பனா அபுலனா மின் அஸ்வாஜினா ஓ துர்ரியாத்தினா குர்ரத் ஆயுன், ஆண்டவா எங்களுக்கு கண் குளிர்ச்சி தரக்கூடிய மனைவி மக்களை தருவாயாக என்றும் துவா செய்வார்கள் என்று அல்லாஹ் சொல்லித்தரான். இந்த விஷயத்தை எதுக்கு நமக்கு சொல்றானா, நல்லடிய ரஹ்மானுடைய அடியார்கள் சந்ததிக்காக மக்களுடைய கண் குளிர்ச்சியான, எல்லாருக்கும் சந்ததி இருக்கு, ஆனா கண் குளிர்ச்சியான ஆளா இருக்கா, பேர் சொல்லும் பிள்ளையாக, அல்லாஹ் ரசூலுக்கு பிடித்த பிள்ளையாக, பெற்றோருடைய மண்ணறைக்கு நன்மைகளை அனுப்பக்கூடிய பிள்ளைகளாக இருக்குதா என்று சொன்னால் அது நிச்சயமாக சொல்றது ரொம்ப கம்மி. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் காபத்துல்லாவை கேட்டாங்க. காபாவில இருந்து அவங்க கேட்ட துவாவை அல்லாஹ் quran ல சொல்லி காட்டுறான். இறைவா என்னை முஸ்லீமா ஆக்கு, என்னுடைய சந்ததியும் முஸ்லீம் ஆக்கு, துரியத்தினா முஸ்லீமத்தல்ல, என்னுடைய சந்ததியையும் என்ன செய்யணும், என்னுடைய பாரம்பரியம் இஸ்லாமிய பாரம்பரியமா இருக்கும், தன்னுடைய சந்ததிக்கா துவா செய்தான். அந்த துவாவின் பலனாகத்தான் பெருமானாரவே பிறந்தாங்க அவங்களுடைய சந்ததியில. ஆனா தஅவத்து அபி இப்ராஹிம், நான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தின் சந்ததியில் பிறந்தவன், துவாவால் பிறந்தவன் என்று சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்ட பல்வேறு துவாவில ஒரு துவா, ரப்பி ஹப்லி மினஸ் சாலிஹீன், யா அல்லாஹ் எனக்கு நல்லடியார்களை பிள்ளையா தாய் ஆண்டவா அப்படின்னு துவா செய்தான். ஒரு நபியினுடைய ரத்தத்திலிருந்து வரக்கூடியது கஸ்தூரியா தான் இருக்கும், நல்ல மனமா தான் இருக்கும். இருந்தாலும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய வாழ்வு அது கானத்திலக்கும் உஸ்வத்துன் ஹசனத்துன் பி இப்ராஹிம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வாழ்க்கையில உங்களுக்கு அழகான எடுத்து நடக்க வேண்டிய நல்ல அம்சங்கள் இருக்குங்கிறான். அப்போ புள்ள பிறக்கிறதுக்கு முந்தி எனக்கு எப்படிப்பட்ட புள்ள வேணும் அப்படிங்கிறத முதல்ல அல்லாட்ட என்ன செய்தான், பெட்டிஷன் போட்டான். சாலியான புள்ளையா இருக்கு. அந்த துவாவை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டு அவங்களுக்கு பிறந்த நீண்ட காலத்துக்கு பிறந்தாலும் ரெண்டு புள்ள, ஒன்று அவங்க ஆஜருங்கிற ஒரு அடிமைக்கு பிறந்தது, இன்னொன்று சாரா அம்மாவுக்கு. ரெண்டு பேருமே நபியாக தான் இருந்தான். ஆக அவங்க கேட்ட துவாவை நபியாக பரிசளித்தான் அல்லாஹ். அது மாதிரி ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாத்தினுடைய இதை பார்த்தீங்கன்னா அவங்களும் நீண்ட காலத்துக்கு பிறகு அல்லாட்ட குழந்தைக்கு அதனுடைய முதுமை நேரத்தில் வயோதிகத்தினுடைய முதுமையில கேட்கும்போது அவங்க ரப்பி ஹப்லி மில்லதுனுக்கு துரியத்தன் தொய்யிப்பா, ஒரே வாரத்துல எனக்கு புள்ள பிறக்கணும்னு வார்த்தை சொல்ல, துரியத்தன் தொய்யிப்பா, மனமான சந்ததி எனக்கு தா ஆண்டவான்னு கேட்டாங்க. யாரை கொடுத்தான் அல்லாஹ்? நபியையே பரிசா கொடுத்தான். யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் நம்ம சொல்லக்கூடிய வார்த்தை அல்லாட்ட நம்ம கேட்கும்போது நம்ம எவ்வளவு கவனமாக கேட்கிறோமோ அதுக்கு தகுந்த அளவுக்கு உயர்ந்த பரிசுகள் கிடைக்கும். அதே மாதிரி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் இருக்காங்களே, சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் உலகத்தையே ஆண்ட பெரிய ஆட்சியாளர். வாப்பா அவங்க ஒரு ஆட்சியாளர், உலகத்தையே ஆளலை, ஒரு குறிப்பிட்ட நாட்டில் ஆண்டாங்க. ரெண்டு பேருமே கல்வி ஞானம் பெற்றவங்க. அவங்க ஒரு சிறப்புனா இவங்க ஒரு சிறப்பு. ஆனா தன்னுடைய பிள்ளைகளுக்கு துவா செய்யறது எல்லாத்துக்கும் எல்லா நபிமாருக்கும் அது ஆசை இருந்தது. அந்த அடிப்படையில தாவூத் அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்யுது, இமாம் ராசி தப்சீர் கபீர்ல எழுதுவாங்க, தாவூத் அலைஹிஸ்ஸலாம் ஒரு துவா கேட்டாங்க அல்லாட்ட, யா அல்லாஹ் குன் லி சுலைமான் கமா குந்தலி, நீ என்னை எப்படி கவனிச்சாயோ உன் அருள்களால், உன் பாக்கியத்தால், உன்னுடைய சங்கையால் எப்படி என்னை கௌரவப்படுத்தினாயோ அது போல நீ சுலைமான்ட்டையும் அதே மாதிரி நடந்துக்கோ, என் பிள்ளைகிட்டையும் அதே மாதிரி நடந்துக்கோ அப்படின்னு சொல்லி துவா செய்தான். அல்லாஹ் என்ன சொன்னான் தெரியுமா? சுலைமான்ட்ட சொல்லுங்க, ஐ யகுல்லி கமா குந்தலி, நீங்க எப்படி நடந்தீங்களோ அதே மாதிரி நடக்க சொல்லுங்க, அது மாதிரி நாம் உங்கள்கிட்ட எப்படி நடந்தோமோ அதே மாதிரி அவர்கிட்ட நம்ம நடப்போம். அப்ப அந்த அளவுக்கு நபிமார்கள் தன்னுடைய சந்ததிகளுக்கு கேட்ட துவா வந்து அவ்வளோ ஒரு பாக்கியமாக. ஆக ஒரு மனமான சந்ததிகள் கிடைப்பது என்பது முதல்ல என்னதுன்னா துவாவை கொண்டுதான் ஆரம்பிக்கணும் அப்படிங்கிற விஷயம் quran நமக்கு கற்றுத்தரக்கூடிய உயர்ந்த விஷயம். ரெண்டாவது என்ன அப்படின்னா பெற்றோர்களின் தூய்மை. எந்த அளவுக்கு பெற்றோர்கள்ட்ட சுத்தமான வாழ்க்கை, தூய்மையான ஹலால் ஹராம பேணக்கூடிய வாழ்க்கை இருக்கிறதோ சொல்லுவாங்க, தாய்ப்பால், தாய்ப்பாலை பத்தி எழுதுவாங்க, அர்லா யுகையுரு திபா, ஒரு தாயின் பால் அந்த புள்ளையினுடைய பிறவி குணத்தையே மாற்றிவிடும் என்று எழுதுறாங்க. நல்ல பொம்பளையோ கெட்ட பொம்பளையோ, ஒரு தாய் நல்லவளோ கெட்டவளோ, அவள்கிட்ட யார் பால் குடிக்கிறாங்களோ அந்த பொம்பளையினுடைய பெருங்கொண்ட குணம் இருக்குமா. நல்லவளா இருந்தா நல்ல குணம் இருக்கும், அவன் கெட்டவளா இருந்தா, அதனாலதான் தமிழ்ல ஒரு பழமொழி அடிச்சு விட்டுருவான், தாயை போல புள்ள நூலை போல சேலை. எதுக்கு சொல்றது? அவ அந்த குணம் பிரதிபலிக்குதே அப்படிங்கிறதுக்கு தான். ஆக அவருடைய பெரும்பாலான அந்த குணம் தாய்ப்பாலில். ஆன்மீகத்தில கலக்கி கொண்டிருந்த 2ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த மிகப்பெரிய ஆன்மீக அரசர் அபி யசீதுல் பிஸ்தாமி ரலியல்லாஹு தஆலா ஒரு சமயம் தம் அம்மாட்ட சொன்னாங்க, எம்மா எனக்கு ரொம்ப நாளா அமல் செய்யறதுல ஒரு ஆர்வமே இல்லை, நான் ரொம்ப நாளா அமல் செய்யறேன், ஆனா அந்த அமல் செய்யறதுல எனக்கு என்ன இல்லை, ஒரு எதுலேயுமே ஒரு ஈடுபாடு, பக்தி பரவசம் வரல. நீங்க யோசிச்சு பாருங்க அண்ணா, என்னைய கருவுற்று இருக்கும்போது ஏதாவது ஒரு ஹலால் ஹராம்ல ஏதாவது பேணுதல்ல ஏதாவது குறை வச்சிருந்தீங்களான்னு யோசிச்சு பாருங்க. அதனாலதான் என்ன எனக்கு அமல் செய்யறதுல ஆர்வம் இல்லாம இருக்குமா அப்படின்னு சொல்லி தன்னுடைய தாயார்கிட்ட சொன்னான். கல்யூபி இமாம் தன்னுடைய கிதாப் நவாதிரிய கல்யூபியில அந்த சம்பவத்தை 650 சம்பவத்துல எந்த ஒரு சம்பவத்தையும் கொண்டு வந்திருப்பார். அப்ப அவங்க சொன்னாங்க, யோசிச்சு பார்த்தாங்க, பார்த்துட்டு சொன்னாங்க, மகனே ஒரு நாள் உன்னை நான் குழந்தை உண்டா இருக்கிற நேரத்துல மாடிப்படி மேல மாடியில நின்றுட்டு இருந்தேன். பக்கத்து வீட்டுக்காரனுடைய ரெண்டு வீட்டினுடைய மொட்டை மாடி சில இடத்துல ஒரே மாதிரி இருக்கும். அப்ப மாடியில பக்கத்து வீட்டுக்காரர் என்ன செய்தாரு, அந்த பால்கோவா மாதிரி பாலாடை கட்டிம்பாங்களா பால்கோவா, அது பால்கோவா வச்சிருந்தார், மாடியில வச்சிருந்தார், காய வைக்கிறதுக்கு எதுக்கோ வச்சிருந்திருக்கிறார். அப்ப நான் குழந்தை உண்டாதவன் எனக்கு அதை பார்த்தோன்னா நாக்கு லேசா ஒரு கடுகு அளவு எடுத்து நாக்குல வச்சு உசி பார்ப்போம்ல வாயில வச்சு, அந்த மாதிரி தான் பண்ணேன். அதை எடுத்து திங்கலாம் இல்லை, கடுகு அளவுக்கு அதை எடுத்து லேசா நாக்கில் வச்சு பார்த்தேன். உண்மையில இதை தவிர நான் ஒன்றும் செய்யலைன்னு. அப்ப அவங்க சொன்னாங்க, கண்டிப்பாக இதுதாம்மா, நீங்க இந்த மாதிரி நீங்க கருவுற்று இருக்கும்போது ஒரு அறாமான ஒரு உணவை லேசா, அது கடுகு அளவோ மலை அளவோ, அந்த வீட்டுக்கார்ட்ட அனுமதி இல்லாம நீங்க எடுத்து வாயில போட்டதுதான் இன்னைக்கும் எனக்கு அமல் செய்யறதுக்கு ஆர்வம் இல்லை. அந்த நேரத்துல கருவுல இருந்தது நான் தானே. அதனால நீங்க என்ன செய்யணும், அந்த ஆள்கிட்ட போய் நான் தெரியாம அதை எடுத்துட்டு அவங்க அனுமதி தான் கேட்டு நீங்க என்ன செய்யுங்க, அனுமதி வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னாங்க. அதனாலதான் இன்னைக்கு பிள்ளைக்கு உண்டாயிருக்கக்கூடியவங்க எப்படி அவங்க பேணுதலாக இருக்கிறாங்களோ உணவு விஷயத்திலும் மார்க்க விஷயத்திலும். உணவு விஷயத்துல எவ்வளவு பேணுதலா இருந்தா அந்த பிள்ளைக்கு ஆஸ்பத்திரி செலவே இருக்காது. அதே சமயத்துல இவங்க அந்த சமயத்துல ஓதல், அந்த சமயத்துல quran ஓதுறது, திக்ர் இபாதத்துல இருந்தா அந்த பிள்ளைக்கு அந்த இபாதத்தோட பிள்ளையாகவே அது ஆயிரும். அது என்ன சந்தேகம் இருக்கு? நம்ம கேட்போம், ஒரு துவா கேட்போம், யா அல்லாஹ் யா ரப்பி ஆயத்திலனா இல்மன் வ ஃபஹமன் கமா ஆயத்தைத் யா ரப்பனா லி ஷைஹி கஸாலி. யா அல்லாஹ் கஸாலி இமாமுக்கு கொடுத்த கல்வியை போன்று எனக்கு தா அப்படின்னு சொல்லி புர்தா ஷரீஃப் படிச்சுட்டு கேட்பாங்க. இந்த கஸாலி இமாமுக்கு உருவாக்கிய குரு எவர் எவ்வளவு பெரிய ஆளா இருப்பாங்க? ஷேக் அபுல் மஆலி. ஷேக் அபுல் மஆலி இருக்காங்களே, ஒரு சமயம் வந்து அவங்க காலத்துல அவங்கள வாக்குவாதத்துல இருக்க விவாதத்துல எதிரிகளை வீழ்த்துறதுல பேச்சு திறமையில அவங்கள எதிரிகளை வீழ்த்துறதுல ஜெயிக்கிறதுல அவங்களுக்கு நிகர் யாருமே கிடையாது. ஒரே ஒரு சமயம் என்ன செய்யிட்டாங்க, ஒரு கேள்வி கேட்கும்போது அப்படியே லேசா கொஞ்சம் திணறிட்டாங்க. அவங்கள்ட்ட கேட்கப்பட்டுச்சு, உங்க வாழ்க்கையில இந்த மாதிரி நடந்ததே இல்லையே, எப்படி நீங்க இந்த மாதிரி திணறிட்டீங்க அப்படின்னு கேட்டதுக்கு அவங்க சொன்னாங்க, ஒரே ஒரு சம்பவம் என்னுடைய வாழ்க்கையில நடந்தது, அதுவாகத்தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். எங்க வாப்பா ஷேக் இப்னுல் ஜுவைனி இருக்காங்களே, நாங்க ஒரு சமயம் வெளியே போயிருந்தான். நான் கருவுற்று இருக்கும் போது சொந்தமா இவங்களே கடைக்கு போய் வேலை பார்த்து சொந்த கையால் உழைச்சி அதில் கொண்டு வந்து தான் சாப்பாடு கொடுப்பாங்க. வேறு எந்த சாப்பாடுலையும் களை வந்துடக்கூடாதுன்னு பார்ப்பாங்க. ஒரு நாள் நான் பிறந்துட்டேன். இந்த நிலையை என் வீட்டுக்கு வந்தாங்க. வந்த நிலையை பார்க்குறாங்க, ஒரு பக்கத்து வீட்டுக்கார ஒரு பெண் வந்து பால் கொடுத்துட்டு இருக்கேன்னு. சில நேரத்தில் மனிதாபிமான அடிப்படையில் அந்த காலத்தில் செய்வாங்க. ரசூலுல்லாவுடைய மனைவிமார்கள்ல உம்மு சல்மா நாயகி வீட்டில் இருந்தது தான் ஹசன் பஸ்ரி இமாமுடைய தாயரா உம்மு ஹைரா. அவங்க தான் அந்த வீட்டில் வேலை பார்த்தாங்க, அடிமையா இருந்தாங்க. சில நேரத்தில் ஹசன் பஸ்ரி இமாமுடைய தாயாரை வெளியே அனுப்புனா அந்த புள்ள அழுவுச்சுன்னா உம்மு சல்மா நாயகி ஹசன் பஸ்ரி இமாமுக்கு பால் கொடுப்பாங்க. ஏன்னா ரசூல்லா உம்மு சல்மா நாயகி கல்யாணம் முடிக்கும் போது அவங்க பச்சை புள்ளைய வச்சிருந்தாங்க. அதனாலதான் எழுதுவாங்க, ஹசன் பஸ்ரி இமாமுடைய கல்வி ஞானமும் அவர்கள்ட்ட இருந்த பேச்சு ஆற்றலும் யாருடைய பறக்கத்துல கிடைச்சது? உம்மு சல்மா நாயினுடைய தாய்ப்பாலை குடிச்சதுனால. அந்த உம்மு சல்மா நாயகி யாருக்கும் தொடர்பு இருந்தது, ரசூல்லாவுக்கு இல்லற வாழ்க்கை இருந்தது, அந்த உடலோடு அந்த நபியுடைய தொடர்பு இருந்தது அல்லவா? ஆக இந்த மாதிரி இப்னுல் ஜவுனி எங்க வாப்பா வரும் பொழுது என்ன பக்கத்து வீட்டுல ஒரு பெண்கிட்ட பால் கொடுத்துருக்கிறத பார்த்துட்டு என்ன செய்யிட்டாங்க, புடிக்கிட்டாங்க. நீ என்ன வேலை பார்த்து, என்னுடைய மனைவியை தவிர யாருமே அந்த பிள்ளைய பால் கொடுக்க கூடாது அல்லவா, நான் கவனமா வச்சிருந்தேன்னு சொல்லி அந்த பிள்ளைய தலைகீழ கவுத்தி போட்டு வெய்ய விரலை வாயில விட்டு வாயால எடுத்து எந்த அளவு எடுக்க முடியுமோ அவ்வளோ வெளியே வந்து கடைசியில தண்ணி தான் வரும் அந்த அளவுக்கு எழுதுவான பிறகு சொன்னாங்களாம், இந்த புள்ளை இறந்து போறது கூட எனக்கு அவ்வளோ பெரிய மன கஷ்டம் இல்லை, இந்த மாதிரி அடுத்தவங்களுடைய அந்த பால்னால் அந்த பிள்ளைக்கு அவங்களுடைய குணங்கள் வந்துட்டா என்னுடைய லட்சியமே மாறிடும் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி கடுமையா முயற்சி பண்ணி போராடினாங்க. சொல்லுவாங்க, என்னத்தை தான் இருந்தாலும் நம்ம கை விட்டு வெளில எடுத்தாலும் உள்ள உள்ளதை அந்த அளவுக்கு கழுவி எடுத்துட முடியாத, இருக்கிறத கொஞ்சம் கொஞ்சம் எடுத்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் தடயங்கள் இருக்கத்தானே செய்யும். அந்த தடயங்கள் தான் என்னை கல்வியினுடைய கூட்டங்களில் கேள்வி கேட்கக்கூடிய நேரத்தில் ஏற்பட்ட அந்த திணறல் தடுமாற்றம், அந்த தடயத்தில் ஏற்பட்ட தடுமாற்றமே அப்படின்னாங்க. இன்னைக்கு வாழ்க்கையில நம்ம எத்தனையோ தடுமாற்றங்கள் நமக்கு ஏற்படுதுன்னு சொன்னா எத்தனையோ கலப்படங்கள் நம்முடைய உடம்பில் இருந்திருக்கிறது என்பதை தவிர வேற எந்த பதிலும் அதுக்கு சொல்ல முடியாது. நூஹ் இப்னு மரியம் சொல்லி ஒரு பெரிய பணக்காரர் தொழிலதிபர் இருந்தார், பெரிய ஆட்சியாளர், நீதிபதியாகலாம் இருந்தார். அவருடைய தோட்டத்துல முபாரக் அப்படிங்கிறவங்க வேலை பார்த்தாங்க. அவங்களுக்கு சில கிதாபுல மாதுளை தோட்டம்னு வருது, சில கிதாபுல திராட்சைப்பழ தோட்டம்னு வருது. முபாரக்குங்கிற ஒரு அடிமை வேலை பார்த்தாங்க. அப்போ அந்த அடிமையை வேலை பார்த்தாங்க. ஒரு 2 மாசம் ஆச்சு. ஒரு நாள் நூஹ் இப்னு மரியம் என்ன செய்தாரு, தன்னுடைய தோட்டத்தை பார்வையிடுறதுக்காக வந்தார். வந்து பார்த்து சொன்னாரு, முபாரக் நல்ல இனிப்பான திராட்சை பழத்தை கொண்டு வாப்பா அப்படின்னு சொன்னார். ஆனா இவங்க என்ன செய்தாங்க, கொண்டு வந்து கொடுத்தாங்க, அது புளிச்சு போயிருந்தது. அப்ப அவங்க சொன்னாங்க, என்னப்பா நான் உன்கிட்ட என்ன கேட்டேன், புளிச்ச பழத்தை கொண்டு வந்திருக்கேன், இனிச்ச பழத்துல கேட்டேன்னு. அப்போ அவங்க சொன்னாங்க, இனிச்ச பழத்தை எது புளிச்ச பழம் எதுன்னு எனக்கு தெரியாது எஜமான் அவர்கள், நீ இவ்வளவு நாளா வேலை பார்க்குற 2 மாசம், இதை விட உனக்கு என்ன அனுபவ குறைவா இருக்கு, உனக்கு கண்டுபிடிச்சிருக்க வேண்டாமா? எனக்கு தோட்டத்தை பார்க்கத்தான் சம்பளம் தந்திருக்கிறத தவிர தோட்டத்தினுடைய பழத்தை ருசி பார்க்கறது நீங்க சம்பளத்தை, நான் அதை ருசி பார்த்ததே இல்லையா, எந்த பழத்தையும் நான் ருசி பார்த்ததே கிடையாது. அவர் கேட்டு ஆச்சரியப்பட்டாங்க, இப்படி ஒரு பேணுதலான பணியாளர் அடிமையா. இதுக்கு இடையில அவர் அந்த பணக்கார அந்த நூஹ் இப்னு மரியம் தன்னுடைய மகளுக்கு மாப்பிள்ளை பார்த்துட்டு இருக்கிறார். பல வீசி தேடுறார், பொருத்தமான மாப்பிள்ளை நம்ம பிள்ளைக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி தேடுறார். தன்னுடைய அடிமை இவ்வளவு பேணுதலா இருக்கிறத பார்த்த உடனே நம்ம பொண்ணுக்கு மாப்பிள்ளை பேசுற அந்த ஆலோசனையை அடிமையிட்டே நம்ம அந்த ஆலோசனையை கேட்போமே, இவ்வளவு பேணுதலா நாளா இருக்காரு, அவர்கிட்டயே அந்த ஆலோசனையை கேட்போம்னு சொல்லிட்டு, முபாரக் இது மாதிரி என் பிள்ளைக்கு கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கிறேன், மாப்பிள்ளை எந்த மாதிரி செலக்ட் பண்றதோ நீ சொல்லப்பா அப்படின்னு சொன்னாங்க. உடனே பேணுதலுங்கிறதையும் காட்டினாங்க, கல்வி ஞானத்தையும் காட்டுறாங்க பாரு. முபாரக் சொல்றாங்க, எஜமான் அவர்களே, அரபிகள் வந்து குடும்பத்தை பார்த்து குலத்தை பார்த்து தான் பொண்ணு கொடுப்பான். அவனுக்கு தேவை அழகோ பணமோலாம் முக்கியம் இல்லை. நம்ம குடும்பம் இருக்கா, இது உயர்ந்த குலமா, இது எவ்வளவு பெரிய குடும்பம், இந்த குடும்பத்துக்கு எவ்வளவு எத்தனை பேர் இருக்கான் அப்படிங்கிற அந்த குடும்ப பெருமையை பார்ப்பான். நான் யூத கிறிஸ்துவர்கள் வந்து எதை பார்ப்பான்னு சொன்னா அழகா பார்ப்பான். அது யாரா இருந்தாலும் சரி, நல்லவளா கெட்டவளா, ஆள் நிறம் வெள்ளத்தோலா இருக்கா அப்படின்னு பாக்குறது யாரு? யூத கிறிஸ்துவர்கள்ட்ட அது பழக்கமா இருக்கும். அதே மாதிரி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய காலத்துல எப்படி இருந்துச்சுன்னு சொன்னா, தீன் ஒழுக்கம் இருக்கா, அல்லாஹ் ரசூலுடைய வாடை இருக்கா, இஸ்லாமிய நெறிமுறை இருக்கா அப்படிங்கிற தீனுடைய அந்த கான்செப்ட் யாருடைய காலத்துல இருந்தது? ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துல இருந்தது. இன்னைக்கு உள்ளவங்க எவன் பார்த்தாலும் பணம் பணம் பணம்னு பாக்குறான். அன்னைக்கு எத்தனை பவுன் நகை போடுவியா அப்படின்னு கேட்கறான். எவ்வளவு பெரிய வீடு வச்சிருக்காரு, எவ்வளவு சம்பளம் வாங்குறாரு, துட்டு துட்டுன்னு பாக்குறது இந்த காலத்துல. நீங்க எதை தேர்ந்தெடுக்க போறீங்க? இந்த காலத்துல உள்ளதை தேர்ந்தெடுக்க போறீங்களா, அல்லது ரசூலுல்லாஹ்வுடைய காலத்தில் உள்ள தீனை தேர்ந்தெடுக்க போறீங்களா? பணம் பணம் இந்த காலம் தான். அரபு நாட்டுக்காரங்க உள்ள குலம் பெருமை கோத்திரன்னு பார்த்துட்டு இருந்தான். யூதர்கள் கிறிஸ்தவர்கள் அழகு சிவப்பு தோல் வெள்ளை தோலை பார்த்துட்டு கிடந்தான். நீங்க எதை பார்க்குறேன்னு நீங்க முடிவு பண்ணுங்கன்னு அவர் பார்த்தார். ஆஹா, எவ்வளவு அருமையான யோசனை, இதுலயும் ஒரு ஞானத்தை வச்சுட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய மகளை, இவர் அறிவாழ்ந்தாலும் இருக்கிறாரு, ஒழுக்கமான ஆளாக இருக்கிறார், இதை விட மருமகன் தேர்வுக்கு என்ன வேணும்னு சொல்லிட்டு அவருக்கு ரொம்ப சந்தோஷம், நம்ம ஆளை கொடுத்தரணும்னு மனைவிட்ட வந்து சொன்னார். இந்த மாதிரி நினைக்கிறேன், முபாரக்குக்கே கொடுக்கலாம் நினைக்கிறேன் நம்முடைய பிள்ளைய அப்படின்னு. முதலே அவங்க சொன்னாங்க, உனக்கே தரேன், எனக்கா, நானே ஒரு அடிமை, எனக்கு போய் நீங்க தரங்கிறீங்களே அப்படின்னு அவரே அவரு ஒரு தாழ்வு மனப்பான்மையோடு பேசினார். அதுக்கு தகுதியான ஆள் இல்லையே. நான் மனைவியிட சொன்னவொடனே நீங்க என்ன முடிவு பண்றீங்களான்னு பிரச்சனை கிடையாது, அந்த பொம்பளை நான் நம்ம காலத்தில் உள்ள பொம்பளையெல்லாம் நீங்க என்ன சொல்றீங்களோ அதுதான் சரி, இருந்தாலும் மகள்கிட்ட போய் ஒரு வார்த்தை கேட்டுக்கிடுவோமேன்னு சொல்லி மகள்கிட்ட போய் கேட்டான். இந்த மாதிரி வாப்பா, நம்ம தோட்டத்துல பணி செய்யக்கூடிய முபாரக் அவங்களுக்கே கொடுக்கலான்னு ஒரு அபிப்பிராயப்படுறவங்க என்னம்மா, நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன முடிவு எடுக்கிறோ அதான் என்னுடைய முடிவு, எனக்குன்னு தனி முடிவு. இப்படிப்பட்ட ஒரு ஆள் அந்த உலகத்தை பார்க்க முடியுமா? நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நம்ம ஒரு அடிமையை ஒரு தோட்டக்காரனுக்கே கட்டி வைக்கலாம் பாக்குறீங்க அப்படின்னு சொல்லி வாழ்க்கை நாசமாக அப்படி பார்க்கலாம். அவருடைய இரையச்சம், வேலை காட்டு இருக்கக்கூடிய இரையச்சத்தை தான் பார்த்தாங்க. இரையச்சம் உள்ளவர் கல்வி ஞானம் உள்ளவாளா இருக்கிறார் அப்படின்னு. உடனே ரெண்டு பேருக்கும் திருமணம் நடந்தது. எழுதுவாங்க, ஷதராத்து தஹப் அப்படின்னு ஒரு கிதாப் வரலாறுல இருக்கு. அதுல எழுதுவார், நான் பார்த்திருக்கிறேன். அதன் பரக்கத்தினால்தான் அப்துல்லாஹில் முபாரக் என்ற இஸ்லாம் கண்ட மிகப்பெரிய பிரபலமான ஒரு பேரறிஞர் உருவானார். அந்த தம்பதிக்கு பிறந்தவர் தான், அந்த முபாரக்குங்கிற தம்பதிக்கு பிறந்தவர் தான். அப்போ வாப்பா அம்மா எப்படிப்பட்டவங்க, இரையச்சம் உள்ளவங்களா இருந்தால் அது பிறக்கிற பிள்ளைகள் எல்லாம் சரித்திர புகழ் வாழ்ந்த பிள்ளைகளாக பிறக்கும். மன்னர் ஹாரூன் ரஷீத் பாதுஷாவுடைய மனைவி சுபைதா அம்மா ஹஜ்ஜிக்கு வந்திருந்தாங்க. ஒரு சமயம் ஒரு ஆலிம் ஹஜ்ஜி செய்யறாரு, அவருக்கு பின்னால ஆயிரக்கணக்கான பேர் பின்னால போறாங்க. அவர் தவாப் செய்யறாரு, அவருக்கு பின்னால ஆயிரக்கணக்கான பேர் பேரணியா போறாங்க. அவர் என்ன செய்யறாரு, அதுக்கு பிறகு கூட்டம், அதெல்லாம் ஒரு பெரிய ஒரு மினிஸ்டர் வந்தா போற மாதிரி கூட்டமா கிடக்கு. சத்தமா இருக்கிறத பார்த்து ஒரு பங்களால இருந்து எட்டி பார்த்த சுபைதா அம்மா, யாரு இவ்வளவு பின்னால இவ்வளவு கூட்டம் போகுதுன்னா, இவரா ஆலிமுல் ஈராக் அப்துல்லாஹில் முபாரக். ஆலிமுல் ஈராக், ஈராக்கில் இருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு ஆலிம் தான் அப்துல்லாஹில் முபாரக். அப்படியா, எங்களுடைய கணவர் ஆட்சி இங்க நடக்கல, இவர் ஆட்சி தான் நடக்குது. எங்கள் கணவர் தன்னுடைய பணபலத்தால் இது கொண்டு மக்களுடைய உடலை ஆளுகிறார், இவர் மக்கள் உள்ளத்தையே ஆளுகிறார் அப்படின்னு சொன்னாங்களாம். அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஹனபி மதுஹபினுடைய இன்னைக்கு அபு ஹனீஃபா இமாமுடைய கொள்கையை வேர்ல்டு முழுவதும் தன்னுடைய பிரச்சாரத்தின் மூலமாக கொண்டு சென்ற ஒரு பெருமைக்குரிய நாயகர் அப்துல்லாஹில் முபாரக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு.
வபாத் ஆகும்போது கூட குர்ஆனே ஓதிக்கிட்டு அவருடைய ரூஹு பிரிந்ததுன்னு எழுதுவாங்க. ஆக நல்ல சந்ததிகள் அப்படிங்கிறது பெற்றோர்களுடைய தூய்மையான வாழ்க்கையும் ஒரு முக்கியம் என்பதை நம்ம புரிஞ்சு கொள்ளணும். மாலிக் இப்னு தீனார் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஒரு நாள் நடந்து வந்துகிட்டு இருந்தாங்க பஸ்ரால. நடந்துட்டு இருக்கும்போது ஒரு சின்ன பையன் மணல்ல விளையாண்டுக்கிட்டு இருக்கான். விளையாண்டுட்டு இருக்கிறவன் திடீர்னு சிரிக்கிறான், திடீர்னு அழுகுறான். அவங்களுக்கு ஒரு வித்தியாசமா இருக்கணும், ஒன்று அழுகணும் அல்ல ஒன்று சிரிக்கணும். ரெண்டும் இல்லாமல் சில நேரத்தை சிரிக்கிறான், சில நேரத்தை அழுகுறான். மணல்ல கடந்து விளையாண்டுக்கிட்டு இருக்கிறான். இந்த பையனுக்கு சலான் சொல்லலாமான்னு நினைச்சாங்க. சரி, சின்ன பையனா இருக்கானே, இவனுக்கு போய் நம்ம என்ன சலான் சொல்லணும்னு அப்படி இடையில ஒரு மனசு வந்துச்சு. அப்போ அந்த நப்சை பார்த்து இவங்க பேசுனாங்க, நப்சே என்ன நீ ஆணவத்துல சின்ன பிள்ளைகளுக்கு சலான் சொல்லக்கூடாதுன்னு சொல்ற, பெருமை அடிக்கிற, நப்சுட்டே பேசுறாங்க. அல்லாஹ்வுடைய ரசூல் சின்ன பிள்ளைங்க விளையாண்டு கொண்டு இருக்கும்போது கடந்தால் அவங்களுக்கு சலான் சொல்லுவாங்க தெரியுமா அப்படின்னு சொல்லி நப்சையே அட்டாக் பண்ணிட்டு திரும்ப சலான் சொன்னாங்க. வலைக்கும் சலாம் மாலிக் இப்னு தீனார் பேரையே சொல்றாரு அந்த பையன். என் பேர் உனக்கு எப்படி தெரியும் தம்பி அப்படின்னு கேட்டான். அப்ப அவங்க சொன்னாங்க, அல்லாஹ் தாலா ஆன்மா உலகில நம்மளை படைக்கிறதுக்கு 2000 வருஷத்துக்கு முந்தி நம்ம உயிர்கள் எல்லாம் படைச்சிட்டான். அந்த உயிர்கள் எல்லாம் ஒன்னா ஒரே திடல்ல ஒரே மைதானத்துல ஆன்மா உலகில சுற்றி திரிந்துக்கிட்டு இருந்துச்சு. அப்ப அந்த சமயத்துல என் உயிரும் உங்க உயிரும் ஒண்ணுக்கு ஒண்ணு சந்திப்பு இருந்தது. அல்லாஹ் இப்போ உங்களை நமக்கு நல்ல தெளிவுபடுத்தி விட்டான். நீ சந்திச்சியே அந்த ஆன்மா தான் இவர் அப்படின்னு சொல்லி தெளிவாக என்ன செய்யிட்டான், நம்ம காட்டிட்டான் அப்படின்னு சொல்லி அவர் சொன்னார். அப்போ உடனே, புத்திசாலி பையனா இருக்கியா தம்பி, நான் உனக்கு ஒரு சந்தேகம் உன்கிட்ட கேட்கிறேன், அறிவுக்கும் ஆன்மாவுக்கும் என்ன வித்தியாசம் தம்பின்னு கேட்டான். அப்போ உடனே சொன்னாங்களாம், அந்த பையன் சொன்னாரு, அறிவு என்றால் என்ன தெரியுமா? நீங்க எனக்கு சலான் சொல்லக்கூடாதுன்னு நப்சு சொன்ன பொழுது ரசூல்லா சொன்னாங்க சலான் சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்களே, அதுதான் அறிவு. சின்ன பையனுக்கு போய் என்ன சலான் சொல்றிய அப்படின்னு சொல்லி தடுத்துச்சு இல்ல, அதுதான் நப்சு. ஆக அந்த பையனுடைய அந்த புத்திசாலித்தனமான அந்த பேச்சை பார்த்து ரொம்ப இதாயிட்டாங்க. சரி, எதுக்குப்பா தம்பி நீ அழுகிற அப்படின்னு, எதுக்கு சில நேரத்தை சிரிக்கிறேன்? அல்லாஹ்வுடைய ரஹமத்தை நினைச்சா நான் சிரிக்கிறேன், எவ்வளவு பெரிய கிருபை உள்ள அப்படின்னு. அல்லாஹ்வுடைய கோபத்தை நினைச்சு நான் நினைச்சேன் அழுகிறேன். உனக்கு எதுப்பா எதுக்குப்பா உன் மேலாம் அல்லாஹ்வுக்கு ஏன்பா கோபம் வருது? நீ சின்ன புள்ள, எந்த பாவமும் செய்யாத புள்ள, உனக்கெல்லாம் இவ்வளோ அழுக தேவையில்லையே. அப்ப அந்த பையன் சொன்னாரு, விவரம் இல்லாம பேசாதீங்க பெரியவங்களே. என்னுடைய தாயார் அடுப்பு எரியும் போது பார்க்குறேன், பெரிய பெரிய கம்பையெல்லாம் அடுப்புல வச்சிருப்பாங்க. தீ பிடிக்கலன்னா சின்ன சின்ன குச்சியை ஒடிச்சு என்ன செய்வாங்க, சீக்கிரம் பிடிக்கிறதுக்கா சின்ன சின்ன குச்சியை வச்சோன்னே சீக்கிரம் தீ பிடிச்சிரும். அப்போ பெரிய கட்டைகள் எழுவலைன்னா சின்ன சின்ன குச்சிகளை வச்சு என் தாயார் தீயை பற்ற வைக்கிற மாதிரி நாளைக்கு மறுமையில எங்களையும் அல்ல பெரிய ஆட்களோடு வைக்க மாட்டான்னு என்ன இருக்கு என்று அவர் அற்புதமான ஒரு தகவலை சொன்ன ஒரு செய்தியை சொல்லி காட்டுவாங்க. அதே மாதிரி புகழுல் தானா, பகதாதில் வாழ்ந்த புகுதுல் அல்ல அறிஞர் புகழுல் தானா ரஹமத்துல்லாஹி அலைஹி இருக்காங்களே, ஒரு நாள் பஸ்ரால நடந்து போயிட்டு இருந்தாங்க. அற்புதமான நிகழ்ச்சியில இது ஒண்ணு. இஸ்லாத்துல இன்னைக்கு பத்திரிகையில ஒரு செய்தி போட்டிருந்தான், மாலை முரசினுடைய தலைப்புச் செய்தி. 17 வயசு பையன் ஒரு பள்ளிக்கூடத்து பிள்ளைய என்ன செய்யிட்டான், கர்ப்பமாக்கிட்டான்னு போட்டிருக்கிறான்னா எந்த அளவிற்கு இன்னைக்கு இந்த இளைய தலைமுறை சீரழிந்து கொண்டு இருக்கிறது அப்படிங்கிறத ஒவ்வொரு மீடியாவும் அதை பதிவு பண்ணிக்கொண்டே இருக்கு. ஒரு காலகட்டத்தில் அந்த இளைய தலைமுறை எப்படி அல்லாஹ்வுடைய சிந்தனையில, ஆன்மீக சிந்தனையில இருந்திருக்கிறாங்கிறத நம்மளால புரிஞ்சு கொள்ளணும். புலுல்லா தானால் ரஹமத்துல்லாஹி சொல்லுவாங்க, ரோட்ல நான் ஒரு சின்ன பையனை பார்த்தேன், பல சின்ன பிள்ளைகளோடு சேர்ந்து விளையாண்டுட்டு, பல சின்ன பிள்ளைங்க அந்த ஜாதிக்காய், இந்த பாதாம் பருப்பு, இந்த மாதிரி உள்ள ஜாமான் இதை கையில வச்சு விளையாண்டுட்டு இருக்காங்க. ஒரு சின்ன பையன் மட்டும் பக்கத்துல இருந்து அழுதுகிட்டே இருந்தார். தம்பி எதுக்கு நீ அழுகிற, உனக்கு நான் கடையில ஜாதிக்காயும் இந்த மாதிரி பாதாம் பருப்பு வாங்கி தரட்டா அப்படின்னு கேட்டேன். உடனே அவர் சொன்னாரு, நான் இதுக்காக படைக்கப்படலை. எதுக்காக படைக்கப்படலை? விளையாடுறதுக்காக நான் படைக்கப்படலை. விவரம் இல்லாதவர்களே, இந்த கேள்வி என்னை பார்த்து கேட்குறீங்களே, நான் இதுக்காக படைக்கப்படலை, வேற எதுக்குப்பா நீ படைக்கப்பட்டிருக்கேன்? நான் இல்முக்காக, அல்லாவை அறிவதற்காகவும் வணக்கம் செய்வதற்காக தான் அல்லாஹ் என்னை படைச்சிருக்கான். இந்த விளையாட்டுக்காக அல்லாஹ் என்னை படைக்கலை. அப்ப எதுக்குப்பா நீ அழுகிற அப்படின்னு சொல்லி நான் என்ன செய்தேன் கேட்டேன். சரி, இந்த இல்முக்காக இபாதத்துக்காகத்தான் சொல்லி நீ சொல்றிய, இது எதை வச்சு, எந்த ஆயத்துல இருந்து நீ விளங்கிக்கிட்ட? நான் இதுக்காக படைக்கப்படலைங்கிறத எதை வச்சு நீ விளங்கிக்கிட்ட? அப்ப அவங்க சொன்ன, அந்த பையன் சொன்னாரு, quran ல அல்லாஹ் ஒரு இடத்துல சொல்றான், அப்ப ஆசிபுத்தும் அன்னமா கலக்குனா காபசம் அன்னக்கும் இலைனா லா துர்ஜவுன், நீங்கள் எண்ணிக்கொண்டீர்களா உங்களை அல்லாஹ் வீணாக படைச்சான் எண்ணிக்கொண்டீர்களா? நிச்சயமாக நீங்கள் நம்பின் பக்கம் திரும்ப மாட்டேன் என்று எண்ணிக்கொண்டீர்களான்னு நல்லா கேட்கிறான். அதனாலதான் நான் இதுக்காக படைக்கப்படலை. உன்னுடைய பேச்சை பார்த்தா பெரிய ஞானி மாதிரி தெரியுதப்பா, எனக்கு ஒரு உபதேசம் பண்ணப்பா அப்படின்னு சொன்னான். சின்ன பையன்கிட்ட போய் உபதேசம் பண்ணுங்கிறாங்க. உடனே அவர் சொன்னாரு, மகான் அவர்களே, இந்த உலகம் இருக்கிறதே, இந்த உலகம் தன்னுடைய கால்களால் நடக்க ஆரம்பித்து விட்டது. இந்த உலகம் எப்படின்னு சொன்னா நிரந்தரமா இருக்காது, உயிருள்ள எவனையும் நிரந்தரமா வைக்காது. அதே போல இந்த உலகமும் யாருக்காகவும் நிரந்தரமா இருக்காது. எந்த உயிருள்ளவனின் மீதும் நிரந்தரமா இருக்காது, எந்த உயிருள்ளவனையும் நிரந்தரமா வைக்கவும் செய்யாது அப்படின்னு சொல்லி இந்த உலகம் நடக்க ஆரம்பிச்சிருச்சு. நிரந்தரமா இருக்காது, மரணத்தை நோக்கி போயிட்டு இருக்கு. இன்னும் சொல்ல போனா மரணம் என்பது ஒரு வாலிபனை நோக்கி எந்த அளவுக்கு பாஸ்டா போகுதுன்னா பந்தய குதிரையை போல வேகமா போயிட்டு இருக்கு. அப்படின்னா வயசானவங்களை நோக்கி மரணம் மின்னலை போல வந்துட்டு இருக்கு. வயசான ஆள் சொல்றாங்களா, திடீர்னு இருக்காரு, அடுத்த காணையில அப்படிங்கிறோம் அப்படின்னு சொல்லி அந்த பையன் உபதேசம் பண்ணார். உபதேசம் பண்ணிட்டு திடீர்னு ரெண்டு கையை வானத்தை நோக்கி துவா செய்யறது மாதிரி கையை நோக்கி உயர்த்தியவராக என்ன கேட்டார்னு, ஆண்டவனே, உலகத்திலே அத்தனை பேர்களுடைய பொறுப்புகளையும் யார் பக்கம் சாட்டப்படுதோ அப்படிப்பட்ட ஆண்டவனே, யாரின் பக்கம் ஆதரவு வைத்தால் அந்த ஆதரவு ஃபெயிலியராக போவாது. அல்லாட்ட யாரோ ஆதரவு வச்சா தவறா முடியுமா? யாரின் பக்கம் ஆதரவு வைத்தால் அந்த ஆதரவு தவறாக முடியாதோ அப்படிப்பட்ட ஆண்டவனே அப்படின்னு சொல்லி என்ன செய்தார், துவா செய்து அப்படியே மயங்கி விழுந்துட்டார். அப்புறம் தரையில விழுந்தவரை தூக்கி நான் முகத்துல உள்ள மண்ணையெல்லாம் தட்டிட்டு என் மடியில வச்சு நான் என்ன செய்தேன், அவர் மேல வச்சிருந்தேன். வச்சுட்டு நான் சொன்னேன், மகனே எதுக்கா உனக்கு என்னப்பா ஆச்சு, இந்த வயசுல ஏன் இவ்வளோ நீ ஃபீல் பண்ணி அழுகிற என்று நான் என்ன செய்தேன், அவர்கிட்ட நான் என்ன செய்தேன் கேட்டேன் என்று இந்த செய்தியை என்ன செய்வாங்க, சொல்லி முடிப்பாங்க. அப்பவும் அந்த செய்தியை சொல்லுவாங்க. சின்ன விறகுகளை பெரிய விறகுகளை நெருப்பு வைக்கிறதுக்காக வேண்டி பற்ற வைக்கிறது இல்லையா, அது மாதிரி என்னையும் பற்ற வச்சுட்டா என்ன செய்யறது என்பதுதான் எனக்கு அழுகையை தந்ததுன்னு சொல்லி அந்த சிறுவர் சொன்னார். அவர் யார் என்று நாங்கள் விசாரித்தது பொழுது ரசூலுல்லாஹ்வுடைய வம்சத்தை சார்ந்த ஹுசைன் ரலியல்லாஹுடைய அந்த குடும்பத்தை சார்ந்தவர் என்று நாங்கள் கேள்விப்பட்டோம். அப்பதான் விளங்கணும், உண்மையிலே இது மாதிரி உயர்ந்த பரக்கத்தான மரத்திலிருந்து தான் இந்த மாதிரி விலை மதிக்கமான பிள்ளைகள்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறத நாங்கள் புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி காட்டுவாங்க. நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். ஆத்தமுல் அசம்மு ரஹமத்துல்லா அலைஹி அவங்க வீடு வழியாட்டு சில அரசர்கள் போயிட்டு இருந்தாங்க. போகும்போது தண்ணி கேட்டாங்க. உடனே தண்ணி கொடுக்கப்பட்டது. அரசர்கள் எப்பவுமே அன்பளிப்பு கொடுப்பாங்கல்ல, தண்ணியை வாங்கிட்டு பணம் காசு அள்ளி தூக்கி வீசுனாங்க. வீட்டுல கொடுத்தது ஒரு காசு தண்ணி, தண்ணி கொடுத்ததுக்காக அந்த வீட்டு பணம் காசு அள்ளி வீசுனாங்க. அந்த சமயம் பார்க்க ஆத்தமுல் அசம் ஞானியுடைய சகாக்கள்லாம் உள்ள வந்தாங்க. வீட்டுக்காரங்களுக்கு கொல்ல சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு நிறைய பேர் இந்த 40 பேர் இந்த இறந்து போனதுக்காக வேண்டி ஒரு சினிமாக்காரன் ஒரு ஆளுக்கு 20 லட்சம் கொடுத்துருக்கான். சில பேர் சிரிக்கிறான் வீட்டுல, எங்களுக்கு 20 லட்சம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி. அப்ப அந்த பணம் வந்ததுனால எதை மறந்துட்டான், சொந்த பிள்ளைய மறந்துட்டானா இல்லையா? அது மாதிரி அந்த காசை பார்த்த உடனே சிரிக்க ஆரம்பிச்சான். எல்லாத்துக்கும் சிரிப்பு. அந்த நேரத்துல ஒரே ஒரு சின்ன புள்ள மட்டும் அழுதுச்சான். ஆத்தமுல் அசம் ரஹமத்துல்லாவுடைய மகன் மட்டும் அழுதுச்சான். சொன்னாங்க, எதுக்குமா அழுகுற, சந்தோஷமான விஷயம், அரசர் பணம் மதிப்ப பணம் காசை கொட்டிட்டு போயிட்டாரு ஒரு காசு தண்ணி கொடுத்ததுக்கா. ஒரு முறை அல்லாஹ்வுடைய படைப்புல ஒருத்தன் நம்ம வீட்டை பார்த்ததுனாலேயே இவ்வளவு பரக்கத்து நமக்கு வந்துச்சுன்னா, படைக்கப்பட்ட ஒருத்தன் பார்த்து இந்த நிலைன்னா படைத்த ஆண்டவன் நம்மளை பார்க்க ஆரம்பிச்சா நமக்கு எவ்வளவு பரக்கத்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அந்த பிள்ளை என்ன செய்தான் சொல்லிச்சான். அதே மாதிரி இன்னொரு செய்தி எழுதுவாங்க, ஷேக் யஹ்யா இப்னு முஆத் அப்படிங்கிற ஒரு பெரியவங்களுக்கு ஒரு மகன் இருந்துச்சு. ஒரு சமயம் அவங்கள்ட்ட சாப்பிட்றதுக்காக காசு கேட்டுச்சு அந்த புள்ள. எல்லாரும் பாப்பா துட்டு தாங்கன்னு கேட்கத்தானே செய்யும், அந்த மாதிரி துட்டு காசு கேட்டுச்சு. உடனே அவங்க என்ன சொன்னாங்க, அல்லாட்ட போய் கேளு, என்கிட்ட காசு கேட்குறியா, நீ அல்லாட்ட போய் கேளு அப்படின்னு சொன்னாங்க. துவா செய் அப்படிங்கிற அர்த்தத்துல சொல்றாங்க. அந்த பிள்ளை சொல்லிச்சான், அல்லாட்ட போய் திங்கிற விஷயத்த நான் கேட்க வைக்கப்படுறேன். அல்லாட்ட கேட்கறா இருந்தா சொர்க்கத்தை கேட்கணும், அல்லாட்ட கேட்கறது ஆகிரத்தை கேட்கணும், பெரிய பெரிய பாக்கியத்தை கேட்கணும். அப்ப அல்லாட்ட போய் திங்கிற சாமான போய் அல்லாட்ட கேட்கறத நான் வெக்கப்படுறேன். நீங்க என்ன, நீங்க அது நீங்க தான் தரணும். நீங்க அல்லாட்ட போய் கேளுங்கிறீங்க, அல்லாட்ட இதை மாதிரி கேட்கறத நான் ரொம்ப வெக்கப்படுறேன். அதே மாதிரி அப்பாஸ் இப்னு மஸ்ரூக்குங்கிறவங்க சொல்லுவாங்க, பசரால கடற்கரையில நின்றுட்டு இருந்தேன், ஒரு ஆள் மீன் பிடிச்சிட்டு இருந்தார். மீன் பிடிச்சி கூடையில போட்டுட்டே இருக்கு. சின்ன பிள்ளை நின்று மீனை பிடிச்ச மீன்லாம் திரும்ப திரும்ப தண்ணியில போட்டுக்கிட்டு இருக்கு. அவர் மீனை பிடிச்சி திரும்பி பார்க்குறாரு, கூடையில ஒன்னையுமே காணும். என்னம்மா நான் மீன் பிடிச்சல எங்க கொண்டு போட்டேன்? கடல்ல உள்ள பிடிச்ச முடியல, திரும்பி ரெண்டாவது கடல்ல ஏன் போட்டேன்? பாப்பா நீங்க தான் ஒரு hadees அறிவிச்சிருக்கியோ, எந்த மீன் வலையில சிக்குதோ அது அல்லாஹ்வுடைய தஸ்பீகை மறந்ததா இருக்கும். ரசூலுல்லாஹ்வுடைய hadees என்னது? யாரெல்லாம் மீன் வலையில சிக்குதோ அதெல்லாம் தஸ்பீ செய்த எந்த மீனும் வலையில் சிக்காது அப்படி நீங்க தான் சொல்லியிருக்கீங்க. அல்லாஹ்வை மறந்த மீன் நமக்கு தேவையில்லை, அதுல பரக்கத்து இருக்காது, அதனால் நமக்கு குறைபாடு தான் என்று. அதனாலதான் நான் அந்த மீனை போட்டேன்னு அந்த புள்ள சொன்ன உடனே அந்த மனிதர் அப்படியே அழுதுட்டார். நம்ம பிள்ளைக்கு இப்படி ஒரு ஞானமா அப்படின்னு சொல்லி அவர் அப்படியே துறவியாகவே போயிட்டாரு அந்த என்று சொல்லி காட்டுவான். ஆக சிந்தனைக்குரிய பிள்ளைங்க, ஆச்சரியமான பிள்ளைங்க, அல்லாஹ் ரசூலுடைய சிந்தனையில் வாழ்ந்தது அந்த இளைய தலைமுறைகள் இருந்த காரணத்தினால்தான் இஸ்லாம் அதுக்கு பிறகு இவ்வளவு பிரமாண்டமான முறையில். ஆனா இன்னைக்கு இருக்கிற இளைய தலைமுறைகள் எல்லாம் ரொம்ப கீழ்த்தரமா இருக்கிற காரணத்தினால்தான் பள்ளிவாசல் கோடி கணக்கில் கட்டப்பட்டிருக்கிறது, தொழுகிறதுக்கு ஆள் இல்லை. தமிழ்நாட்டில் எத்தனையோ தேவை உள்ளவங்க லட்சக்கணக்கு பேர் வர்றாங்க, ஆனா யாருக்கும் காசு கொடுப்பதில்லை. இப்படி பார்க்கிற பொழுது இளைய தலைமுறைகளை நாம் மீண்டும் அதை பழைய தலைமுறை போல கொண்டு வர வேண்டுமானால் முன்னோர்கள் வரலாறு பின்னோர்களுக்கு படிப்பினைங்கிறான் அல்ல. இது மாதிரி நூற்றுக்கணக்கான வரலாறுகள் இந்த சமுதாயம் தெரியணும். தெரிஞ்சாதான் நமக்காவது கொஞ்சமாவது நம்ம கொஞ்சம் அவங்க 100% தான், ஒரு 40-50% நம்ம பிள்ளைகளை உருவாக்கணும் என்ற ஒரு உணர்வு வரும். அல்லாஹ் தாலா அந்த உணர்வு உள்ளவங்களா ஆக்கியருள் புரிவானாக. வாஹிரு தாவா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.